நெமிலி அருகே அரசு தொடக்க நலவாழ்வு நிலையத்தில் இரவு நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகேயுள்ள பொன்னையில் மேம்படுத்தப்பட்ட அரசு தொடக்க நலவாழ்வு நிலையம் உள்ளது. சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் நாள்தோறும் சிகிச்சைக்காக இங்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மருத்துவமனையில் இரவு நேர மருத்துவர்கள் யாரும் இல்லாததால் இரவு நேரங்களில் வருபவர்களுக்கு செவிலியர்களே சிகிச்சை அளித்து வருகின்றனர். பல நேரங்களில் அவர்களால் சிகிச்சை அளிக்க முடியாததால் வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகள் திருப்பி அனுப்பப்படுகின்றனர். இதனால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இரவு நேர மருத்துவர்கள் இல்லாததால் பாம்பு உள்ளிட்ட நச்சு பூச்சிக்கடிகளுக்கு வருபவர்கள் உரிய நேரத்தில் சிகிச்சை பெற முடியாமல் உயிரிழப்பதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டினர். இதனால் இரவு நேர மருத்துவர்களை உடனே நியமிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.